ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல Seeman அவர்கள் முதலமைச்சர் ஆயிட்டாருன்னு வச்சுக்குவோமே. அவர் முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல தனிநாடு கோரிக்கை கேட்டு போராட ஆரம்பிக்கிறாங்க. ஒண்ணு ஆயுதம் ஏந்தி போராடுறாங்க. சரி, ஆயுதம் கூட வேணாம், ஜனநாயக வழியில தனிநாடு கேட்டு போராட்டம் நடத்துறாங்கன்னு வச்சுக்குவோமே. இப்போ அந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கலாமா வேணாமா அப்படின்னு அரசு சார்புல ஒரு கூட்டம் போட்டு, அதாவது ஒரு மீட்டிங் வச்சு முடிவெடுக்க போறாங்க அப்படின்னா, அந்த மீட்டிங்ல யார் யார் இருப்பா? முதலமைச்சரான Seeman இருப்பாரு. அதே மாதிரி முக்கிய அமைச்சர்மார்கள்லாம் இருப்பாங்க. இவங்க எல்லாரு கூடயும் சேர்ந்து தலைமைச் செயலாளர் இருப்பாரு. இந்த விடுதலை படத்துல இந்த தலைமைச் செயலாளர் தலைமையில தான் டிஸ்கஷன் எல்லாமே நடக்கும். இந்த தலைமைச் செயலாளர் வந்து யார் கட்டுப்பாட்டுல இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, மாநில அரசு கட்டுப்பாட்டுல தான் சீஃப் மினிஸ்டர் தான் தலைமைச் செயலாளரை நியமிக்கிறாங்க. ஆனா யாரெல்லாம் தலைமைச் செயலராக வர முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ், அதாவது சீனியர் மோஸ்ட் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸை தான் தலைமைச் செயலராக நியமிக்கிறாங்க. சரி, அப்ப இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸை யார் உருவாக்குறா, யார் இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் ட்ரைனிங் கொடுக்குறா அப்படின்னு பார்த்தோம்னா, அது எல்லாமே